நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது நமது அதியமான் தொலைக்காட்சி. நம் மண்ணும் நம் மக்களும்.
அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற சிறப்பான நிகழ்ச்சிக்கு நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்கும் முதல் நிகழ்வாக தமிழ்த்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நான் முதல்வன் உயர்வுக்கு படி நிகழ்விற்கு தலைமையேற்று சிறப்பித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நல்லதொரு வழிகாட்டுதல் நல்கியமைக்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களை பணிவோடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். பெண்ணகரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களையும் மாணவர்களுக்கு உரியதொரு வழிகாட்டுதல் வழங்குமாறு இக்கூட்டத்திற்கு வருக வருக என்று பணிவோடு வரவேற்கின்றேன். கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அம்மா அவர்களை இந்த கூட்டத்திற்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். மேலும் இக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பச்சைமுத்து கல்லூரியின் பிரமுகர்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இங்கே வீழ்வது வெட்கமல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் வெட்கம், எழுமின் விழுமின் குறிக்கோளை அடையும் வரை நில்லாதே என்ற கூற்றுக்கிணங்க நீங்கள் அனைவரும் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கல்லூரி கனவு மற்றும் உயர்வுக்கு படி என்று அழைத்து உங்கள் அனைவரையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். நமது மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மாணவர்கள் இன்னும் உயர்கல்வியில் சேராதவர்கள் இருக்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அந்த முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மாணவர்களுக்கும் ஒன் டு ஒன் என்ற முறைப்படி வட்டார வளமைய மேற்பார்வையாளர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள், உயர்கல்விக்கான ஆசிரியர்கள் மேப்பிங் செய்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருமாக பொறுப்பு அலுவலராக நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த நிலையிலே இப்பொழுது வந்திருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது மாணவர்களையும் வரவிருக்கிற அனைத்து மாணவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இங்கே கொடுக்கக்கூடிய அந்த உங்களது உயரிய நோக்கிற்கான வழிகாட்டுதலை பெற்று வாழ்வில் உயர வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி மீண்டும் ஒருமுறை மாவட்ட ஆட்சியர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் மேடையை அலங்கரித்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர்.
அரசின் சார்பில் நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற உயரிய திட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய மாவட்ட அளவில் நடைபெறுகிற ஒரு நல்ல இனிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற தருமபுரி மாவட்டம் எல்லா நிலைகளிலும் பின்தங்கிய மாவட்டம் என்ற நிலையை மாற்றி இது வளர்ந்து கொண்டிருக்கிற மாவட்டம், வளர வேண்டிய மாவட்டம் என்ற அடிப்படையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக அனுதினமும் உழைத்துக் கொண்டிருக்கிற, அயராத திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இங்கே எல்லோரையும் வரவேற்று பேச வந்திருக்கிற நம்முடைய மாவட்டத்துடைய மரியாதைக்குரிய முதன்மை கல்வி அலுவலர் சகோதரியார் ஜோதி சந்திரா அவர்களே, இதில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய கல்லூரி கல்வி இணை இயக்குனர் சகோதரி ராஜலட்சுமி அவர்களே, இதையெல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் அவர்களே, இதில் பங்கேற்றிருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட திறன் மேம்பாட்டு துறையினுடைய அலுவலர் அவர்களே, பள்ளியினுடைய முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்ட இந்த விழாவிற்கு இடம் கொடுத்து இந்த கல்லூரியை சிறப்பாக வழிநடத்துவதோடு ஒரு வித்தியாசமான கல்லூரியாக நல்ல முறையில் மேம்படுத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களாக நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய இந்த திட்ட கல்லூரியினுடைய தலைவர் திரு பச்சமுத்து அவருடைய மகன் அன்பிற்குரிய தம்பி சங்கீத் குமார் அவர்களே, இன்னும் வருகை தந்திருக்கிற அலுவலர்களே, அரசு துறை அதிகாரிகளே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களான அன்பு தம்பிகளே, தங்கைகளே, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். வருகிற அதே வேளையில் கல்விதான் ஒரு தனி மனிதனை உயர்த்தும், ஒரு குடும்பத்தை வளர்த்தெடுக்கும், நாட்டினுடைய மேம்பாட்டிற்கு அடிப்படையாக அமையும் என்ற அடிப்படையில் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சீரிய முயற்சி எடுத்து இதை நிறைவேற்றுவதில் நாம் மகிழ்ச்சி அடைவது மட்டுமல்ல, அவருக்கு உங்கள் அனைவரும் சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மற்ற மாவட்டங்கள் எப்படி நடக்குதோ இல்லையோ, தருமபுரி மாவட்டத்தில் முதன்மையாக நடக்கட்டும், வேகமாக நடக்கணும்னு சொல்லி இந்த மாணவர்களை இன்று அழைத்து வந்திருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ கண்டிருக்கிறவர்கள் இங்கே வர இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அல்லது மாணவ செல்வங்களான தம்பிகள், தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அல்லது உங்கள் ஊரில் இருந்தாங்கன்னா அவங்க படிக்கிற வந்து சேருங்க, கல்லூரியில் சேருங்க, உயர்கல்வி போகணும்னு சொல்லுவாங்க. கற்கை நன்றே கற்கை எப்படியாவது பிச்சை எடுத்தாலும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அரசு என்ன பண்ணுது? எல்லா உதவியும் செய்யும். அரசு எல்லா உதவிகளையும் செய்து படிக்க வேண்டும், படிக்க முடியும். அதனால தருமபுரி மாவட்டத்தில் தமிழ்நாடு மாநிலம் முதல் மாநில உயர்கல்வி பெறுகிற கல்லூரி பெற்றவர்கள் எண்ணிக்கையில் உயர்ந்திருக்கிறது. அதெல்லாம் மகிழ்ச்சி. தருமபுரி மாவட்டம் உயர்கல்வியில் முதன்மையான முன்னோடி மாவட்டமாக திகழ்கிறது. அதே வேளையில் நான் உங்களை மாணவ செல்வங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், ஏதோ கல்லூரிகளில் படிக்கிறோம், போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற முடியும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி இருக்குது, மற்ற துறைகள் இருக்குது.
பிரேக்கிங் அப்படின்னு ஒன்று உண்டு. கூட்டமாக ஆயிரம் பேர் உட்காந்துருந்தாலும் முதல் முதல்ல யார் எந்திரிச்சு கையை தூக்கி பேசுகிறாங்களோ அதுக்கப்புறமா எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாருமே பழக ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் தான் முதல் முதல்ல பரிமளா அந்த மாணவி அவங்கள அட்மிஷன் இங்கே போட்டுருக்காங்க. இதே போல் எல்லாரும் முடிச்சுட்டு அட்மிஷன் போட்டுட்டு போங்க.
சூப்பர், வாழ்த்துக்கள் தம்பி. காவியா பாருங்க வந்து உடனடியா அட்மிஷன் போட்டாங்க.